அனைவருக்கும் வணக்கம்மா இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போறோம் இது வந்து என்ன இலையில நம்ம வச்சு தீபம் ஏத்த போறோம் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் இதனுடைய பலன் என்ன அப்படிங்கறத பத்தியும் நம்ம பார்க்க போறோம் ஏற்கனவே நான் வந்து அரச இலையில் வந்து நம்ம என்ன வேண்டுதல் எழுதினாலும் அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன் முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன்ப்பா நம்ம எந்த ஒரு வேண்டுதலை வச்சாலும் நம்பிக்கையோடு செய்யணும்ப்பா நம்பிக்கை இல்லாமல் செஞ்சால் அந்த காரியம் கண்டிப்பாக நமக்கு நிறைவேறாது அதனால் எப்பயுமே செய்யும் போது நம்பிக்கையோடு செய்யுங்க நம்பிக்கை இல்லாதவங்க நீங்கள் செய்யவே வேண்டாம் ஏன்னா கமெண்ட்ஸ்ல நிறைய பேருக்கு அந்த சொல்கிறது என்ன அப்படின்னா இது நான் செஞ்சு பார்த்தேன் பழிக்க மாட்டேங்குது அப்படின்னா உடனே கேட்டு உடனே கடவுள் கொடுத்துட்டா திருப்பி நம்ம கடவுளை நினைச்சே பார்க்க மாட்டோம்ப்பா அதனால வந்து நம்ம வந்து அதுக்கான முயற்சிகளும் எடுத்துக்கிட்டே இருக்கணும் இப்ப வேலை நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி தீபம் ஏற்ற சொல்கிறோன்னா வேலைக்காக நீங்க முயற்சிகள் செய்தும் அதுக்கான அப்ளிகேஷன் போகணும் எல்லாமே நீங்க பண்ணாதான் உங்களுக்கு அது வந்து சக்சஸ் ஆகும் அதை விட்டுட்டு நான் தான் இருப்பேன் இது வந்து எனக்கு நான் தீபம் ஏத்துறேன் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இது வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியலப்பா நம்பிக்கையோடு இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்க கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இது வந்து நான் வந்து ஒ போடுற ஒவ்வொரு பதிவுமே வந்து முழுமையாக வந்து நான் அனுபவித்ததை மட்டுந்தாப்பா நான் போடுவேன் அனுபவம் இல்லாததை நான் போடவே மாட்டேன் இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நான் போட்டிருக்கேன் நான் இதுக்கு முன்னாடி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு நான் இப்போ ஒரு நல்ல நிலமையில் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு காரணமும் இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்கள் செஞ்சு பார்த்து அதனால் பல அடைஞ்சதனால தான் உங்களுக்கும் இதை வந்து நாங்கள் ப சரி இது மாதிரி பதிவை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன்ப்பா இப்போ இப்போ நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அரசை தான்ப்பா எடுத்திருக்கேன் ரென் அதாவது அந் எந்தெந்த கிழமையில பிறந்திருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றணும் அரச மரம் அப்படின்னு நம்ம சொன்னே அது வந்து நம்ம விநாயகருக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க அதுவும் குழந்தை இல்லாதவங்க அரச மரத்தை வந்து சுற்றி வந்தாலும் நமக்கு வந்து குழந்த பாக்கியம் கிடைக்கும் அரச மரத்தில் இருக்க பிள்ளையாரை வந்து சுற்றி வந்தால் குழந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல கேட்டிருக்கோம் ஏன் அப்படின்னா அரச மரத்துலேருந்து வர்ற காற்று வந்து எப்படின்னா நமக்கு சுத்தமான காத்தா இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம பெண்களுக்கான கர்ப்ப பையில் இருக்க அதாவது பிரச்சனைகள் சரி செய்யப்படும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை அதனால மரத்தை சுத்தி வந்தா கண்டிப்பா குழந்தை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டதுதான் அதே போலதான் இப்ப இந்த தீபமும் நம்ம என்ன பண்றோம்னா நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும் இந்த தீபத்தை உங்களால டெய்லி நான் ஏற்ற சொல்ல போறதுல வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை ஏற்றுங்க ஆனால் மனமுருகை வேண்டிக்கங்க உடனே நடக்கும் அப்படிங்கிறத விட நம்ம அதற்கான முயற்சிகளும் எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்போ கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும் அது அதுக்காக தான் இப்போ இந்த பதிவு போடுறேன் பாருங்க பாருங்க யாரு எந்த கிழமையில நம்ம பிறந்திருக்கோமோ அத்தனை நம்ம அரச இலையை வச்சு அதில் வந்து மேலே வந்து மண்ணகளை விளக்கு வச்சு அதில் எண்ணெய் போட்டோ இல்லை நெய் போட்டோ பஞ்சுத்தெறி போட்டு நம்ம ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இதை வந்து உங்களால் முடிஞ்சால் அரச மரத்தடியில் இருக்க பிள்ளையாருக்கு போய் செய்யலாம் முடியாது எங்களை அங்கே அரசமர பிள்ளையாரெலாம் எங்கள் பக்கத்தில் இல்லைம்மா அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்க நம்மளுடைய வீட்டிலே எந் பிரார்த்தனையாக இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே செய்யலாங்க அதில் ஒன்றுமே தவறு கிடையாது ஏன்னா நமக்கு பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் போக முடியும் போக முடியாத தூரத்தில் இருக்கும் போது நம்ம அந்த கடவுளை வீட்டிலையே நினச்சிக்கிட்டு நம்ம என்ன வேண்டுதல் பண்ணாலும் வேண்டிக்கிலாங்க இப்போ எந்தெந்த கிழமையில எத்தனை விலக்கு ஏற்றணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் திங்கள் கிழமையில பிறந்தவங்க மூணு இலை எடுத்துக்கங்க இந்த மாதிரி அரச இலை அதுவும் புதுசாக இருக்க மாதிரி எடுத்துக்கங்க நீங்கள் என்னைக்கு இந்த தீபம் ஏற்ற போகிறீங்களோ அன்னைக்கு அந்த இலையை பாருங்க ஏன்னா காஞ்ச இலையோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது கிழிஞ்ச இலை அந்த மாதிரி இருக்கக்கூடாது நல்ல புத்தம்புது இலையா ஒரு அதாவது பூச்சி அரிச்சதோ அது மாதிரிலாம் இல்லாமல் நல்ல இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க உங்கள் ரெண் அதாவது திங்கட்கிழமல பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா மூணு இலை எடுத்துக்கோங்க அந்த மூணு இலையில அதாவது மஞ்சள் குங்குமம் அதை ஒத்தப்படையில் மூணு வச்சுக்கோங்க நேர்வாட்டில் வச்சுக்கோங்க இங்கே நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த மாதிரியே வச்சுக்கோங்க இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் இந்த அதில் எடுத்துட்டு பார்த்தோம்னா இப்போ இந்த மாதிரி வச்சுருக்கோம்ல இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க மூணு மூணு எடுத்துக்கோங்க அது மாதிரி மூணு மண்ண்கள் எடுத்துக்கிட்டு உங்கள் நீங்கள் திங்கட்கிழமையில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா மூணு மண்ணங்கள் எடுத்து நெய்யோ ப அதாவது எண்ணெயோ போட்டு நீங்கள் விளக்கேற்றி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ வேலையோ இல்லை பண கஷ்டமா இல்லை எங்களால் எதுவுமே முன்னுக்கு வர முடியலையா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் மனமுருக வேண்டிக்கிட்டு பிள்ளையார நினச்சி வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த தீபம் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க அதில் சந்தேகமே வேண்டாம் எப்பயுமே நான் மறுபடியும் சொல்கிறேன் சந்தேகத்தோடு செஞ்சீங்கன்னா தயவுசெய்து நீங்கள் செய்ய வேணாம் ஏன்னா இதில் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க ஒன்றுமே நடக்கல ஒன்றுமே நடக்கலன்னு அவங்களுடைய பிறந்த திசை தசாபுத்தியை பொறுத்து தான்ப்பா சில விஷயம் சீக்கிரமாக நடக்கும் சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக நடக்கும் ஆனால் கண்டிப்பாக நடக்கும் ஆனால் அதுக்கான முயற்சிகளும் எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கனிவான வேண்டுகோள் இதை யாருமே நீங்கள் தப்பான நிறுத்தி வேண்டாம்ப்பா இப்ப திங்கக்கிழமையில பிறந்தவங்க மூணு இலை எடுத்துக்கணும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும் மூணு அகல் வச்சு ஏற்றிக்கோங்க மாதிரியே மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு அகல் ஏற்றுக்க புதன்கிழமையில பிறந்தவங்களுக்கு மூணு மூணு அப்புறம் மூணு அகல் விளக்கு வச்சு ஏற்றுங்க வியாழக்கிழமையில பிறந்தவங்க அஞ்சு அஞ்சு இலை அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு மூணு அகல் வச்சு ஏற்றிக்கோங்க வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க ஆறு இலை ஆறு அகல் வச்சு அது மண்ணகல் தான்ப்பா ஏற்றணும் அத வச்சு நீங்க ஏற்றிக்கோங்க சனிக்கிழமையில் பிறந்தவங்க ஒன்பது ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்க பன்னெண்டு அவங்கவுங்க பிறந்த கிழமையை பொறுத்து நான் வந்து சொல்லியிருக்கேன் நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அரச இலையை எப்பயுமே நம்ம வந்து ஒரு சாமிக்கு படைக்கும் போதோ இல்லை எது செய்யும் போதோ அதை வந்து சுத்தமாக கழுவிக்கணும் சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு எப்பயுமே மங்களகரமாக ஆரம்பிக்கணும் அந்த மாதிரி இந்த அகல் விளக்குமே என்ன பண்ணால் மஞ்சள் குங்குமம் இட்டு அதுக்கப்புறம் எண்ணெயோ நெய்யோ போட்டு தெரி போட்டு ஏற்றுங்க இதை நீங்கள் செஞ்சுட்டு மனமுருக வேண்டுங்க இதில் நடக்கலைன்னு யாருமே சொல்ல முடியாதுமா கொஞ்சம் ஒழிஞ்சு நடக்காமல் இருக்கவே இருக்காது கடவுள்கிட்ட நம்ம எந்த கோரிக்கை வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேற்றுவார் இதில் நம்ம சந்தேகத்தோடு செய்யவே வேண்டாம் அப்படிங்கிறத என்னுடைய அன்பான வேண்டுகோள் யாருமே நான் தப்பாக சொல்லவே இல்லை அவங்களுடைய அதாவது உடனே நடக்கலைங்கிற ஒரு தான் சொல்றாங்களே ஒழிஞ்சு அவங்கள நான் தப்பாவே சொல்லலை நீங்க இந்த மாதிரி ஒரு தடவை ஏத்தி பாருங்க உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட சொல்ற நீங்க ஏத்தி பாருங்க வாழ்க வளமுடன்